ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இரவும் பகலும். சூரியன் உதிக்கிறது ஆகாசத்திலாகும். சூரியன் என்றால் பிராணனாகும். அந்த பிராணனை சிரசாகிற ஆகாசத்தில் அசையாமல் நிறுத்தினால் பகலாகும். பகல் என்று சொல்லுவது பரமாத்மாவாகின்ற மனம் சிரசில் பிரகாசிக்கும் பொழுதாகும். அந்த சந்தர்ப்பத்தில் சூரியன் உதித்து பிரகாசித்து பகலாகும். பின்பு இருட்டாவதில்லை. அவ்வாறு சூரியன் உதித்தால் யாதொரு தடையும் இல்லாமலே எல்லா நிலைமைகளும் காணப்படுவதும் அறியப்படுவதுமாகும். அதற்கு யாதொரு காலமும் இல்லை. இப்பொழுது நமக்கு இருட்டாகும். அந்த இருட்டிலாகும் இப்பொழுது பிரகாசம் உண்டென்று தோன்றுகிறது. இதை இரவு, அதாவது ராத்திரி என்று சொல்ல காரணம், தானாயிருக்கின்ற ஜோதி சிவசக்தியாயிருக்கின்ற திரிகுணங்களாகி, அதாவது மூன்று குணங்களாகி வெளியினுள்ளில் வந்து பரவி இருக்கிறது. அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் இவையாகும். அந்த சக்தியில் இருந்து உற்பவித்துள்ள மூன்று குணங்களையும் ஒன்றாக சேர்த்து அவற்றினுடைய உற்பத்தியாயிருக்கின்ற சக்தியோடு சேர்த்து புருவ மத்தியத்தில் நிறுத்தி அங்கேயே மனதையும் கண்களையும் அசையாமல் நிறுத்த வேண்டும். அப்பொழுது பிரகாசிக்கும். அச்சமயத்திலாகும் ஆகாசத்தில் சூரியன் உதித்து பகலாகிறது. இப்பொழுது சூரியன் உதிக்கவில்லை. சூரியன் உதித்தால் பின் இருட்டாவதில்லை. நம்முடைய புருவ மத்தியத்தில் பிராணனாய் சூரியனாயிருக்கின்ற பிரகாசம் அகங்காரமாயிருக்கின்ற வாசலின் வழியாய் வெளியினுள்ளில் பரவி பிரகாசிக்கின்றது. அப்பொழுது நமக்கு பகலென்றும் அந்த அகங்காரமாயிருக்கின்ற கதவடைத்து வெளியினுள்ளில் பிரகாசிக்காமல் வரும்பொழுது நமக்கு இரவென்றும் சொல்லுவதாகும். இதுவாகும் நாம் சொல்லி வருகின்ற இரவினுடையவும் பகலினுடையவும் நிலைமை. இது நமக்கு இரவும் பகலும் அல்ல. இந்த நிலைமை தூக்கமாகும். அதனால் இரவும் பகலும் என்றுள்ளது இந்த தூக்கத்தில் தோன்றுகின்ற சொப்பனமாகும். ஆத்ம வணக்கம்.